அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் எனது இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடத்தில் இரண்டாம் தொகுதியில் அலகு பனிரெண்டு ஐரோப்பாவில் அமைதியின்மை என்ற பாடத்தை பற்றி விரிவாக பார்க்க உள்ளோம். மாணவர்களே, பாடத்துக்கு செல்வதற்கு முன் தங்களிடம் சில வார்த்தைகளை நான் பேச ஆசைப்படுகிறேன். மாணவர்களே, இன்றைய வாழ்க்கை சூழலில் நம்மில் பல பேருக்கு தேவையற்ற பயங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள், தயக்கங்கள் இது போன்ற பல்வேறு கருத்துக்கள் எழுகின்றன. நாம் அவற்றை அறவே ஒதுக்கிவிட வேண்டும். ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே, அச்சம் என்பது நமது முதல் எதிரி, தைரியம் என்பது நமது உற்ற நண்பன். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், sometimes all you need is twenty minutes of insane courage என்று. அதாவது எந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் செய்ய தேவைப்படுவது வெறும் இருபது வினாடிகளுக்கு ஒரு அசட்டு தைரியம்தான். உதாரணமாக ஒரு மேடை பேச்சு நாம் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் எழும் பொழுது நமக்கு உதறும், பயம் வரும், நாம் சரியாக பேசுவோமா இல்லையா என்று. ஆனால் மனதை திடப்படுத்திக் கொண்டு ஒரு பத்து வினாடிகள் அமைதியாக இருந்து பாருங்களேன், கண்டிப்பாக நீங்கள் அந்த மேடையில் சிறப்பாக பேசுவீர்கள். எனவே நாம் செய்யும் செயல்களுக்கு நாம் தைரியமாக இருந்தாலே போதும், அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து விடுவோம். தண்ணீரிலிருந்து கரை சேர நீச்சல் எவ்வாறு உதவுகிறதோ அதுபோல பிரச்சனைகளில் இருந்து கரை சேர துணிச்சல் உதவுகிறது. அந்த துணிச்சலை வளர்த்துக் கொள்வோம், தன்னம்பிக்கையுடன் செயல்களை செய்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நல்லது மாணவர்களே, தற்பொழுது பாடத்திற்குள் செல்வோமா? இந்த பாடத்தில் நாம் முக்கியமாக நான்கு விஷயங்களை பற்றி பார்க்க உள்ளோம். நெப்போலியனின் வீழ்ச்சி, வியன்னா காங்கிரஸ், சோசியலிச சிந்தனையின் எழுச்சி, பொது உடைமை சிந்தனையின் பிறப்பு என்ற நான்கு தலைப்புகளை விரிவாக பார்க்க உள்ளோம். இதில் நெப்போலியனின் வீழ்ச்சி என்ற அந்த முதல் தலைப்புக்கு செல்வதற்கு முன்னர் நீங்கள் பிரான்ஸ் நாட்டில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பார்க்கலாமா? பிரான்சின் தாக்கம். மாணவர்களே, பிரான்சில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகள் ஐரோப்பா முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தியது பதினெட்டாம் நூற்றாண்டில்.
இதை அழகாக சொன்னார் அப்போதைய ஆஸ்திரிய ஹங்கேரிய பிரதமர், ஆஸ்திரிய ஹங்கேரியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வான் மெட்டர்னிக். பிரான்ஸ் தும்மினால் ஐரோப்பாவிற்கே ஜலதோஷம் பிடிக்கும் என்று கூறினார். பிரான்ஸ் தும்மினால் ஐரோப்பாவிற்கே ஜலதோஷம் பிடிக்கும் என்று கூறினார். இதை மெய்ப்பிக்கும் விதமாக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஆகிய மூன்று வருடங்களில் பிரான்சில் புரட்சிகள் வெடித்தன. இந்த மூன்று தருணங்களிலுமே ஐரோப்பா முழுவதும் பாதிப்புகள் ஏற்பட்டன. மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் தாரக மந்திரங்கள் என்னவென்று. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இவைதானே அந்த புரட்சியின் தாரக மந்திரங்கள். ஆனால் இந்த தாரக மந்திரங்களை அதே புரட்சியின் முடிவிலேயே நெப்போலியன் போனபர்ட் என்பவர் உடைத்தெறிந்தார். இந்த நெப்போலியன் போனபர்ட் தான் பிரெஞ்சு புரட்சியின் குழந்தை என்று அழைக்கப்படுபவர். நன்றாக உங்களுக்கு தெரியும், உலக சரித்திரத்திலேயே மிகப்பெரிய மாவீரர்கள் யார் என்று கேட்கும் பொழுது நாம் உடனடியாக சொல்லும் பதில் மாவீரர் அலெக்சாண்டர், நெப்போலியன், ஜூலியஸ் சீசர், அசோகர், அக்பர், ராஜராஜ சோழன், இது போன்ற பெயர்களை கூறுவோம். அவ்வாறு உலக மாவீரர்களை பற்றி யோசிக்கும் பொழுதெல்லாம் நம் மனதில் தோன்றும் ஒருவர் தான் நெப்போலியன் போனபர்ட். பிரான்ஸ் நாட்டின் அருகே இருந்த கார்சிகா என்ற சிறு தீவைச் சேர்ந்த நெப்போலியன் படிப்படியாக முன்னேறி பிரெஞ்சு படையின் ஒரு ஜெனரலாக பதவி உயர்வு பெற்றார். இவர் பிரெஞ்சு புரட்சியின் முடிவில் பல்வேறு கலகங்களை அடக்கியதால் மிகுந்த புகழ் பெற்றார். பிறகு ஆஸ்திரியா, பிரஷ்யா, எகிப்து இது போன்ற நாடுகளை எல்லாம் வென்றார். ஐரோப்பாவே நெப்போலியனை கண்டு அஞ்சியது. அந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தினார் நெப்போலியன். ஆனால் இப்படிப்பட்ட நெப்போலியனே ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷாரின் கடற்படையிடம் தோல்வியை சந்தித்தார். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையான படை பிரிட்டிஷாரிடம் இருந்தது. கடற்படையில் அவர்களை அடித்துக் கொள்ள ஆளே இல்லை என்ற அளவிற்கு வலிமை வாய்ந்த படையை பிரிட்டிஷார் வைத்திருந்தனர். எனவே நெப்போலியன் தோல்வியை சந்தித்தார். இதே போல ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நெப்போலியன் சுமார் ஆறு லட்சம் வீரர்களுடன் உலகிலேயே மிகப்பெரிய நாடான ரஷ்யா மீது படையெடுத்து சென்றார். இந்த போரில் நெப்போலியன் வெற்றி பெற்றாலும் கடுமையான சரிவுகளை சந்தித்தார். எக்கச்சக்க வீரர்களை பறிகொடுத்தார். இது அவரது எதிரிகளுக்கு மிகுந்த ஊக்கத்தை அளித்தது. மாணவர்களே, இறுதியாக ஆயிரத்தி எட்நூத்தி பதினான்காம் ஆண்டு கூட்டுப்படைகளால், ஆறாவது கூட்டுப்படை என்று சொல்வார்கள், அந்த கூட்டுப்படைகளால் தோற்கடிக்கப்பட்ட நெப்போலியன் எல்பா என்ற தீவிற்கு நாடு கடத்தப்பட்டார். இத்தாலியின் அருகே உள்ள ஒரு தீவு அது. இருந்தாலும் அந்த தீவிலிருந்து தப்பித்து மீண்டும் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு அதிகாரத்தை மீட்க ஒரு முயற்சி செய்தார். சுமார் நூறு நாட்கள் அதில் வெற்றியும் பெற்றார். நூறு நாட்களுக்கு அவர் மீண்டும் பிரான்ஸ் நாட்டின் சக்கரவர்த்தி ஆனார். என்றாலும் ஏழாவது கூட்டுப்படை என்று சொல்லப்படும் கூட்டுப்படைகளால் இறுதியாக பெல்ஜியத்தில் உள்ள வாட்டர்லூ என்ற இடத்தில் தோற்கடிக்கப்பட்டார். பெல்ஜியம், ஆஸ்திரியா, பிரிட்டன் இது போன்ற நாடுகளில் கூட்டுப்படைகளால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். அதன் பிறகு செயின்ட் ஹெலனா என்ற ஒரு தனிமை தீவில் சிறை வைக்கப்பட்டார், தனிமை சிறை. இறுதியாக ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நெப்போலியன் அங்கேயே இறந்தார். மாணவர்களே, இவ்வாறு நெப்போலியன் ஒரு பத்து ஆண்டுகள் ஐரோப்பா சரித்திரத்தையே எழுதும் அளவுக்கு மிகவும் புகழ் பெற்றிருந்தார். எனவே அந்த காலம் நெப்போலியன் சகாப்தம் என்று சொல்லப்படுகிறது. நல்லது மாணவர்களே, தற்பொழுது அடுத்த ஒரு தலைப்பை பார்க்கலாமா? வியன்னா காங்கிரஸ் மற்றும் ஐரோப்பிய ஒருங்கிணைவு. வியன்னா என்ற நகரம் ஆஸ்திரியா என்ற நாட்டில் உள்ளது. ஆஸ்திரியாவின் மெட்டர்னிக் என்பவர் கூட்டிய ஒரு மாநாடுதான் இந்த வியன்னா காங்கிரஸ். ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு கூட்டப்பட்டது. இந்த மாநாட்டில் ஐரோப்பாவில் பெரும் சக்திகளாக விளங்கிக் கொண்டிருந்த நான்கு நாடுகள் ஆஸ்திரியா, பிரஷ்யா, ரஷ்யா, இங்கிலாந்து ஆகிய நாடுகள் இணைந்த ஒரு மிகப்பெரிய ஒருங்கிணைவு, ஒரு கூட்டிணைவு உருவாக்கப்பட்டது. இந்த ஒருங்கிணைவுக்கு என்ன பெயர் தெரியுமா? ஐரோப்பிய ஒருங்கிணைவு. இதே மாநாட்டில்தான் இத்தாலி நாடு எட்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு அதில் வடக்கு இத்தாலி முழுவதுமாக ஆஸ்திரியாவிடமே ஒப்படைக்கப்பட்டது. இதே போல ஜெர்மனி நாடு முப்பத்தெட்டு மாநிலங்களின் கூட்டமைப்பாக்கப்பட்டு ஆஸ்திரியாவில் இருந்த டயட் என்ற ஒரு அமைப்பின் கீழ் நிர்வகிக்கப்பட்டது. இதெல்லாம் அந்த வியன்னா காங்கிரஸ் மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகள். இதன் சூத்திரதாரியாக பின்னணியாக இருந்தவர் மெட்டர்னிக் என்பவர். மாணவர்களே, தற்பொழுது இந்த வியன்னா காங்கிரஸில் உருவாக்கப்பட்ட ஐரோப்பிய ஒருங்கிணைவின் செயல்பாடுகளை பற்றி பார்க்கலாமா? ஐரோப்பிய இணைவில் இருந்த அந்த சக்திகள், நான்கு சக்திகள் சொன்னேன் அல்லவா, அவை கொடுங்கோன்மை முறையை கையாண்டன, சர்வாதிகார முறை.
அவற்றின் வேலையே ஐரோப்பாவில் எங்கெல்லாம் சுதந்திர இயக்கங்கள் உருவாகின்றனவோ அதை ஒடுக்குவதுதான். எங்கெல்லாம் மக்களின் எழுச்சி உருவாகின்றனவோ அதை அடக்குவதுதான். எடுத்துக்காட்டாக இத்தாலியின் நேபிள்ஸ் நகரில் உருவான ஒரு மக்கள் எழுச்சி ஆஸ்திரியாவின் படை கொண்டு அடக்கப்பட்டது. இதே போல ஸ்பெயின் நாட்டில் இருந்த ஒரு மக்களின் எழுச்சி பிரான்ஸ் நாட்டின் படை கொண்டு அடக்கப்பட்டது. இவ்வாறு எங்கெல்லாம் ஒரு எழுச்சி உருவாகிறதோ வேற்று நாட்டு படைகளை கொண்டு வந்து அதை அடக்கி விடுவர். இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் மட்டும் ஆதிக்கத்தின் உச்சியில் இருக்க முடியும், மற்ற மக்களின் எழுச்சிகள் தரைமட்டமாக்கப்படும். இதுதான் அந்த ஐரோப்பிய ஒருங்கிணைவின் முக்கிய நோக்கமே. ஆனாலும் மக்களாட்சியின் மேல் நம்பிக்கை கொண்ட பல சிந்தனையாளர்கள் எப்படியேனும் அதை அடைந்துவிட வேண்டும் என்று தீவிரமாக முயற்சித்தார்கள் மாணவர்களே. இவ்வாறு பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஏகாதிபத்தியம், எல்லை கடந்த தேசியவாதம், செழுமை, வறுமை, மக்களாட்சி குறித்த சிந்தனை, இவ்வாறு பல்வேறு கருத்துக்களின் ஒரு கலவையாகவே இருந்தது என்று சொல்லலாம். மாணவர்களே, தற்பொழுது அடுத்த ஒரு தலைப்பான தொழிலாளர்களின் துன்பங்கள் என்ற தலைப்பை பார்க்கலாமா? தொழிலாளர்களின் துன்பங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், இங்கிலாந்தில் உருவான தொழில் புரட்சியால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. வீடுகளே தொழில் செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் வீட்டை விட்டு வெளியேறி தொழிற்சாலையின் அருகே குடியேறும் ஒரு நிலை ஏற்பட்டது அல்லவா? ஆனால் அப்படிப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஊதியம், அதாவது கூலி மிக மிக குறைவு. அவர்களின் வேலை நேரம் பார்த்தீர்கள் என்றால் பதினைந்து மணி நேரத்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் வரை இருந்தது. அவர்கள் கடுமையாக கசக்கி பிழியப்பட்டார்கள். முக்கியமாக அதிகமாக வேலையில் சேர்க்கப்பட்டவர்கள் யார் தெரியுமா? பெண்களும் குழந்தைகளும் தான். ஏனெனில் அவர்கள்தான் யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார்கள், என்ன சொன்னாலும் கேட்பார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக, அதிகமாக எதிர்ப்பை காட்ட மாட்டார்கள் என்ற காரணத்திற்காக அதிகமாக பணியில் சேர்க்கப்பட்டார்கள் மாணவர்களே. இந்த முதலாளிகளின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், லாபம். லாபத்தை குவிப்பது, மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறுவதுதான். எனவே தொழிலாளிகளை பற்றி அவர்கள் கவலைப்படவே இல்லை. மாணவர்களே, தப்பு தற்பொழுது தொழிற்சங்கங்கள் உருவாக்கம் என்ற ஒரு தலைப்பை பார்க்கலாமா? தொழிற்சங்கங்கள் உருவாக்கம். தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு அமைப்பு உருவாகாத வரை முன்னேற்றம் என்பது சாத்தியமில்லை என்று தொழிலாளர்கள் உணர ஆரம்பித்தார்கள். தொழிற்சங்கங்களை தோற்றுவிப்பதற்கு முயற்சிகளும் எடுத்தார்கள். ஆனால் தொடக்கத்தில் தோன்றிய தொழிற்சங்கங்களுக்கு அரசாங்கங்கள் கடுமையாக தடை விதித்து விட்டன. அவை சட்ட விரோதமானவை என்று கூறிவிட்டார்கள்.
இறுதியாக ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொழிற்சங்கங்களுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் கிடைத்தது. இதை தொடர்ந்துதான் சோசலிசம் என்ற அந்த ஒரு கருத்து வளர ஆரம்பித்தது. முதலாளித்துவத்திற்கு மாற்றான கருத்து சோசியலிசம். அதை பற்றி பார்க்கலாமா? நல்லது மாணவர்களே, இதுவரை நாம் முதல் இரண்டு மிகப்பெரிய தலைப்புகளான நெப்போலியனின் வீழ்ச்சி என்ற ஒரு தலைப்பையும் வியன்னா காங்கிரஸ் ஆகியவற்றை பற்றி விரிவாக பார்த்தோம். தற்பொழுது அடுத்த தலைப்பான சோசியலிச சிந்தனையின் எழுச்சி என்ற ஒரு தலைப்பை பார்க்க உள்ளோம். சோசியலிச சிந்தனையின் எழுச்சி. இந்த சோசியலிச சிந்தனையை தொடங்கி வைத்தவர் என்று புகழப்படுபவர் எட்டியன் கேப்ரியல் மொராலி என்பவர். எட்டியன் கேப்ரியல் மொராலி இவர் கற்பனை உலகு பற்றிய சிந்தனையாளர் என்று கூறப்படுகிறார். அதென்ன கற்பனை உலகு? சர் தாமஸ் மூர் என்பவர் எழுதிய உடோபியா என்ற ஒரு புத்தகம் உண்டு. அந்த புத்தகத்தில் கூறப்பட்ட அந்த உடோபியா என்பது ஒரு கற்பனை உலகம். அங்கே எந்தவித துன்பங்களும் இருக்காது. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்ட ஒரு மனநிறைவான ஒரு உலகம் அது. எனவேதான் இந்த கேப்ரியல் மொராலி கற்பனை உலகம் பற்றிய சிந்தனையாளர் என்று கூறப்படுகிறார். இவர்தான் இவருக்கு பின்னே வந்த அனைத்து சோசலிசவாதிகளுக்கும் முன்னோடி என்று கூறப்படுகிறார் மாணவர்களே. இவர் இயற்றியதாக கூறப்படும் ஒரு நூல் எது தெரியுமா? Code de la Nature. Code de la Nature. இந்த புத்தகத்தில் அவர் அருமையாக சொல்லி இருக்கிறார், தனி உடைமை சமூகத்தை மாற்றி பொது உடைமை சமூகமாக அமைக்க வேண்டும். நாட்டில் தனி உடைமை சமூகமே இருக்கக்கூடாது, அதற்கு பதிலாக அது பொது உடைமை சமூகமாக மாற வேண்டும் என்று கூறியுள்ளார் மாணவர்களே. தற்பொழுது கற்பனைவாத சோசியலிசம் என்ற ஒரு தலைப்பை பார்க்க உள்ளோம். மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் காரல் மார்க்ஸ் என்ற ஒரு பெயரும் ஃபிரெடரிக் ஏங்கல்ஸ் என்ற பெயரும் நன்றாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். உலக புகழ்பெற்ற சோசியலிசவாதிகள் இவர்கள் இருவரும். இவர்கள்தான் இந்த கற்பனைவாத சோசியலிசம் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தினார்கள், பயன்படுத்தினார்கள். அதாவது தமக்கு முன்னர் வந்த அந்த சோசியலிசவாதிகள் எல்லாருமே கற்பனைவாத சோசியலிஸ்டுகள் என்று இவர்கள் கூறினார்கள். இந்த கற்பனைவாத சோசியலிஸ்டுகள் உற்பத்தியை பகிர்ந்து கொள்ளும் ஒரு கூட்டுறவு முறை சமூகத்தை முன்மொழிந்தார்கள், பரிந்துரைத்தார்கள். அது உழைப்பு எப்படி தொழிலாளர்களால் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது அல்லவா, அதே போல உற்பத்தியும் அனைவராலும் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்று இவர்கள் கூறினார்கள். இந்த கற்பனைவாத சோசியலிஸ்டுகள் ஐரோப்பா, அமெரிக்கா இது போன்ற இடங்களில் பல மாதிரி சமூகங்களையே பரிந்துரைத்தார்கள், உருவாக்க முயற்சித்தார்கள். அதாவது மாடல் கம்யூன்ஸ் என்று அழைக்கப்படுவது மாதிரி சமூகங்கள்.
இந்த கற்பனைவாத சோசலிஸ்டுகளிலேயே மிக புகழ்பெற்ற மூவரை பற்றி நாம் பார்க்க உள்ளோம். கிளாட் ஹென்றி செயின்ட் சைமன் என்ற ஒருவர், சார்லஸ் ஃபூரியர் என்ற ஒருவர், ராபர்ட் ஓவன் என்ற ஒருவர். இது போன்ற கற்பனைவாத சோசியலிஸ்டுகளை பற்றி பார்க்கலாமா? முதலில் கிளாட் ஹென்றி செயின்ட் சைமன். மாணவர்களே, இவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர், பிரெஞ்சு குடிமகன். இவர் அமெரிக்க சுதந்திர போரில் பங்கெடுத்த ஒரு அனுபவம் கொண்டவர். இவர் என்ன சொன்னார் தெரியுமா? பிரான்ஸ் நாட்டின் சமூக கட்டமைப்பில் மத குருமார்களின் இடத்தில் விஞ்ஞானிகளை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று கூறினார். உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரிந்திருக்கும், பிரான்ஸ் நாட்டின் சமூக கட்டமைப்பில் மூன்று நிலைகள் இருந்தன. உயர்நிலையில் பிரபுக்களும், அடுத்த நிலையில் மத குருமார்களும், மூன்றாம் நிலையில் சாதாரண பொதுமக்களும் இருந்தனர் அல்லவா? அதில் இரண்டாம் இடத்தில் இருந்த மத குருமார்களை எடுத்துவிட்டு விஞ்ஞானிகளை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று இவர் கூறியுள்ளார். மாணவர்களே, இவர் எழுதிய நூலான புதிய கிறிஸ்தவம் என்ற நூலில் ஏழைகளை நாம் அரவணைக்க கிறிஸ்தவ கொள்கைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். மாணவர்களே, இவர்தான் கற்பனைவாத சோசியலிஸ்டுகளின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். நல்லது மாணவர்களே, அடுத்த ஒரு சோசியலிஸ்டை பார்க்கலாமா? Charles Fourier. இந்த சார்லஸ் ஃபூரியர் கூறியுள்ளார், சமூக சூழ்நிலைதான் மனிதன் படுகின்ற கவலைகளுக்கு காரணம் என்று. ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய குறைந்தபட்ச தேவைகள் மட்டும் கிடைத்துவிட்டால் இந்த சமூகத்தில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே இருக்காது. ஏழை பணக்காரன் என்ற எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுங்களே இருக்காது அழகாக கூறியுள்ளார். இவர் பரிந்துரைத்த ஒரு மாதிரி சமூகம் எது தெரியுமா? பலான்ஸ்டெரஸ். பலான்ஸ்டெரஸ், இதன் அர்த்தம் கிராண்ட் ஹோட்டல்ஸ் என்று இதற்கு பொருள் உண்டு. இவர் ஒரு நான்கு மாடி கட்டிடங்களை பரிந்துரைத்தார். அங்கே செல்வந்தர்கள் மேல் மாடியிலும் தரைத்தளத்தில் சாதாரண மக்களும் வாழ வேண்டும் என்று கூறினார். இவர் நினைத்த அந்த பலான்ஸ்டெரஸ் என்ற அந்த ஒரு அடுக்குமாடி கட்டிடங்களில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே இருக்காது. அனைவரும் கிடைக்கும் லாபத்தையும் சரி, ஏற்படும் நஷ்டத்தையும் சரி சமமாக பகிர்ந்து கொள்வர் என்று கூறினார். ஆனால் இந்த பலான்ஸ்டெரஸ் எனப்படும் அவருடைய கற்பனை சமூகத்தை அவர் அமெரிக்காவில் நிறுவ முயற்சி செய்தார். அது அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை என்றுதான் கூற வேண்டும் மாணவர்களே. நல்லது, அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் மற்றொரு கற்பனைவாத சோசலிஸ்ட் ராபர்ட் ஓவன்.
இவர்தான் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய சோசியலிசவாதி. அது மட்டுமல்லாமல் கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை என்றும் அழைக்கப்படுபவர் இந்த ராபர்ட் ஓவன் தான். இவர் மான்செஸ்டர் நகர், இங்கிலாந்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு தொழில்துறை நகரம் மான்செஸ்டர். அந்த மான்செஸ்டர் நகரின் மிகப்பெரிய தொழிலதிபர்களுள் ஒருவர் ஆவார். இவர் இவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அங்கே வேலை செய்யும் தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் வாழ்க்கை சூழலை கண்டு அதிர்ந்து போனார். இவ்வளவு கஷ்டப்படுகிறார்களே தொழிலாளர்கள் என்று வருந்தினார். எனவே பல்வேறு சீர்திருத்தங்களை தொழிற்சாலைகளில் அறிமுகப்படுத்தினார். அவரது தொழிற்சாலைகளில் பத்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை அவர் வேலையில் சேர்க்கவே மறுத்தார். அது மட்டுமல்லாமல் இவர் சமூகத்தின் புதிய பார்வை என்ற ஒரு அழகான நூலையும் எழுதியுள்ளார். இந்த நூலில் அவர் தேசிய கல்விக் கொள்கை எவ்வாறு இருக்க வேண்டும், வறுமையை எவ்வாறு ஒழிக்க வேண்டும், இது போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி அழகாக விளக்கி Grand National Consolidated Trade Union என்ற ஒரு அமைப்பையும் கூட இவர் தோற்றுவித்திருக்கிறார். மாணவர்களே மாணவர்களே தற்பொழுது இந்த கற்பனைவாத சோசியலிஸ்டுகளிலேயே வித்தியாசமான ஒருவரை பார்க்கலாமா? பிரவுதன். இந்த பிரவுதன் என்பவர் மற்றவர்களைப் போல ஒரு பணக்கார குடும்பத்திலோ அல்லது ஒரு நடுத்தர குடும்பத்திலோ பிறந்தவர் அல்ல. இவர் சாதாரண உழைக்கும் வர்க்கத்தில் பிறந்தவர். இவர் கூறியுள்ளார், உடைமைகள் யாவும் திருடப்பட்டவையே என்று. அதற்கு என்ன பொருள்? செல்வந்தர்கள் சேர்த்துள்ள உடைமைகள் யாவும் ஏழைகளின் உழைப்பை திருடி சேர்த்தவையே என்று இவர் கூறினார் மாணவர்களே. அது மட்டுமல்ல, இவர் சொன்னார், உலகில் அரசுகளே இருக்கக்கூடாது, அந்த தேசிய அரசுகளின் இடத்தில் கூட்டுறவு சமூகங்கள் தான் ஆள வேண்டும் என்று கூறினார். இது போன்ற அரசு இல்லாத நிலைக்கு அனார்ச் என்று பெயர். அனார்ச். இந்த அனார்ச் என்ற கருத்தை ஆரம்பத்திலே தோற்றுவித்த ஒருவராக இவர் கருதப்படுகிறார். இவரது கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட சிலர் அறுபதுகளின் அறிக்கை என்ற ஒரு அறிக்கையும் வெளியிட்டார்கள். அந்த அறிக்கையில் பிரெஞ்சு புரட்சியானது அரசியல் சமத்துவத்தை மட்டுமே ஏற்படுத்தியது, ஆனால் சமூக பொருளாதார சமத்துவத்தை அது ஏற்படுத்தவில்லை. விவசாயிகளின் தொழிலாளர்களின் பிரச்சனைகளுக்கு அது விடையளிக்கவில்லை என்று கூறியுள்ளனர். நல்லது மாணவர்களே, தற்பொழுது இந்த கற்பனைவாத சோசியலிஸ்டுகளிலே கடைசியாக ஒருவரை பார்ப்போம். Louis Blanc. Review to Progress என்ற ஆய்விதழை துவக்கி நடத்திய இந்த லூயி பிளாங்க் என்பவர் தொழிலாளர்களின் அமைப்பு என்ற ஒரு முக்கியமான கட்டுரையையும் எழுதியுள்ளார். இவர் வித்தியாசமாக சிந்தித்தார். அதாவது அரசு அதிகாரத்தின் துணை இல்லாமல் நம்மால் சோசியலிச சமூகத்தை எட்ட முடியாது என்று கூறியுள்ளார்.
இதற்கு முன்னர் பார்த்த பிரவுதன் அரசுகளை தேவையில்லை என்று சொன்னார். ஆனால் இவர் அரசு அதிகாரத்தின் துணையோடு சோசியலிச சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் மாணவர்களே. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு பிரெஞ்சு புரட்சியின் முடிவில் உருவான பிரான்ஸ் நாட்டின் ஒரு தற்காலிக அரசில் உறுப்பினராக இவர் இருந்த பொழுது பல்வேறு வேலைவாய்ப்பு பணிமனைகளை உருவாக்கி பல பேருக்கு வேலை கிடைக்கவும் உதவி செய்தார். மாணவர்களே, இதுவரை நாம் எவ்வாறு சோசியலிச சிந்தனை வளர்ந்தது, கற்பனைவாத சோசியலிசம் என்றால் என்ன, அந்த சொல்லை முதலில் பயன்படுத்தியவர்கள் யார், முக்கியமான கற்பனைவாத சோசியலிஸ்டுகள் ஆகியோரை பார்த்தோம். தற்பொழுது அடுத்த மிகப்பெரிய ஒரு தலைப்பான பொது உடைமை என்ற சிந்தனையின் ஒரு எழுச்சியை பார்க்கலாம். இந்த பொது உடைமைக்கு அறிவியல் சார்ந்த சோசியலிசம் என்றும் ஒரு பெயர். இதை யார் ஆரம்பித்தார்கள் என்று பார்க்கலாமா? காரல் மார்க்ஸ் மற்றும் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ். ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற தத்துவ காரல் மார்க்ஸ் மற்றும் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ் இவர்களது சிந்தனைகள் தான் பொது உடைமை, ஆங்கிலத்தில் கம்யூனிசம் என்று அழைக்கப்படுகின்றன. ஆனால் இவர்கள் அவர்களது சிந்தனைக்கு வைத்த பெயர் என்ன தெரியுமா? அறிவியல் சார்ந்த சோசியலிசம். தற்பொழுது இந்த காரல் மார்க்சின் சிந்தனைகள் கம்யூனிசம், மார்க்சியம் என்று கூட அழைக்கப்படுகிறது. மாணவர்களே, இவர்கள் இருவரும் இணைந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உலக புகழ்பெற்ற ஒரு புத்தகமான கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்ற ஒரு நூலை வெளியிட்டார்கள். அந்த நூலில் காரல் மார்க்ஸ் அழகாக சொல்லியுள்ளார், உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், நீங்கள் இழப்பதற்கு எதுவுமே இல்லை, உங்களை பிணைத்திருக்கும் அந்த விலங்குகளை தவிர என்று அழகாக கூறினார் மாணவர்களே. இந்த வாசகம் பிற்காலத்தில் உலக புகழ் பெற்றது. காரல் மார்க்சின் நம்பிக்கைகளை பார்க்கலாமா? காரல் மார்க்ஸ் நிலப்பிரபுத்துவம் எவ்வாறு முதலாளித்துவத்தால் மாற்றப்பட்டதோ அதே போல இந்த முதலாளித்துவமும் சோசியலிசத்தால் மாற்றப்படும் என்று நம்பினார். அவர் கூறுகிறார், செல்வந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே எப்பொழுதும் ஒரு தொடர்ச்சியான முரண்பாடு நிலவுகிறது என்று. இந்த முரண்பாட்டை கல்வி மேம்பாட்டால் மட்டுமே மாற்றியமைக்க முடியும் என்று காரல் மார்க்ஸ் நம்பினார் மாணவர்களே. அதனால்தான் அவர் தீர்க்கதரிசி போல் கூறினார், என்றேனும் ஒரு நாள் தொழிலாளர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி புதிய ஒரு சமூகத்தை உருவாக்குவார்கள் என்று. அதே போல முதல் உலகப் போரின் முடிவில் ரஷ்யாவில் தொழிலாளர்கள் இணைந்து ஒரு புரட்சியை நடத்தினார்கள், ரஷ்ய புரட்சி என்ற ஒரு புரட்சி. மாணவர்களே, தற்பொழுது காரல் மார்க்சின் சாதனைகள் என்ன என்று பார்க்கலாமா? காரல் மார்க்சின் சாதனைகள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் காரல் மார்க்ஸ் தாஸ் கேபிட்டல் என்ற உலக புகழ்பெற்ற ஒரு நூலை வெளியிட்டார். மூலதனம் என்ற அர்த்தமுள்ள ஒரு நூல். இந்த நூலின் முதல் பகுதியை அப்பொழுது காரல் மார்க்ஸ் வெளியிட்டார். இந்த நூலின் இரண்டாம் மூன்றாம் பகுதியை காரல் மார்க்ஸ் இறந்த பிறகு அவரது நண்பர் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ் வெளியிட்டார்.
மாணவர்களே, இந்த நூலில் காரல் மார்க்ஸ் பல்வேறு விஷயங்களை பற்றி அழகாக கூறியுள்ளார். முக்கியமாக வர்க்கபேதம் என்பதை பற்றி மிகவும் விரிவாக பல்வேறு ஆதாரங்களுடன் எடுத்து வைத்துள்ளார். முதலாளி வர்க்கமானது எந்த வழிகளில் எல்லாம் உழைக்கும் வர்க்கத்தை சுரண்டுகிறது என்பதை பற்றி இந்த தாஸ் கேபிட்டல் என்ற நூலில் காரல் மார்க்ஸ் அழகாக விளக்கியுள்ளார் மாணவர்களே. இவ்வாறு உலக புகழ்பெற்ற காரல் மார்க்சின் சிந்தனையின் தாக்கத்தால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பன்னாட்டு உழைக்கும் ஆண்களின் சங்கம் என்ற ஒரு சங்கமே உருவானது. இதில் பிளவுகள் ஏதும் நேர்ந்து விடாமல் இருக்க காரல் மார்க்ஸ் கடுமையாக உழைத்தார். என்றாலும் சில ஆண்டுகளிலேயே இந்த சங்கமானது சரிவிற்கு உள்ளானது மாணவர்களே. இந்த சங்கம் சரிவை சந்தித்தாலுமே காரல் மார்க்சின் அந்த சோசலிச சிந்தனைகளை அடிப்படையாக கொண்டு பல்வேறு அமைப்புகளும் கட்சிகளும் உலகில் உருவாகின. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் எனில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு உருவாகிய பாரிஸ் கம்யூன், ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாகிய ஜெர்மானிய சமூக மக்களாட்சி கட்சி, இது போன்ற பல்வேறு சோசியலிச அமைப்புகள் ஐரோப்பா எங்கும் தோன்றி சோசியலிச சிந்தனைகளின் தாக்கத்தை நீடித்துக் கொண்டே இருந்தன. இன்றளவும் காரல் மார்க்ஸ் உலகின் மிகப்பெரிய ஆளுமைகளில் ஒருவராக கருதப்படுகிறார். அவரது சிந்தனைகளை எக்கச்சக்க பேர் பின்பற்றினார்கள். எக்கச்சக்க பேர் புதிய புதிய அமைப்புகளை காரல் மார்க்சின் சிந்தனைகளை பின்பற்றி தோற்றுவித்தார்கள். எனவே நாம் அவரை மறக்கவே கூடாது மாணவர்களே. மாணவர்களே, தற்பொழுது இந்த பாடத்தின் முக்கிய கருத்துக்கள் அனைத்தையும் பார்த்து விட்டோம். என்னென்ன கருத்துக்கள் பார்த்தோம் என்று நினைவில் உள்ளதா? முதலில் நெப்போலியனின் வீழ்ச்சி என்ற ஒரு தலைப்பை பார்த்தோம். நெப்போலியன் எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை கொண்ட ஒரு மனிதர், ஒரு தலைவர், ஒரு மன்னர் என்று பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு நெப்போலியனே, நெப்போலியன் போனபர்ட்டே கடைசியாக மிகப்பெரிய ஒரு சரிவுக்கு உள்ளானார். எல்பா என்ற ஒரு தீவுக்கு கடத்தப்பட்டார். ஆனால் அப்பொழுதும் தன்னம்பிக்கை இழக்காமல் மீண்டும் தப்பித்து வந்து பிரான்ஸ் நாட்டின் மன்னர் என்ற அந்த பதவியை அடைந்தார். இருந்தாலும் அது ஒரு சுமார் நூறு நாட்களுக்கு மட்டுமே நீடித்தது. பிறகு அந்த பிரஷ்யா, பிரிட்டன், ஆஸ்திரியா இது போன்ற கூட்டு படைகளால் தோற்கடிக்கப்பட்டார். செயின்ட் ஹெலனா என்ற தீவுக்கு கடத்தப்பட்டு இறுதியில் அங்கேயே இறந்தார். இதையெல்லாம் பார்த்தோம். இது போல வியன்னா காங்கிரஸ் என்ற ஒரு மாநாட்டை பார்த்தோம். ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தில் கூட்டப்பட்ட ஒரு மாநாடு, வான் மெட்டர்னிக் என்பவரால் கூட்டப்பட்ட ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் நான்கு முக்கிய சக்திகள் ஐரோப்பாவில் ஒரு சமநிலை உருவாக்க பாடுபட்டன.
அதே போல சோசியலிச சிந்தனைகள் எவ்வாறு எழுந்தன, கற்பனைவாத சோசியலிசம் என்ற சிந்தனையின் அர்த்தம் என்ன, அதை முதலில் கூறியவர்கள் யார், காரல் மார்க்சும் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸும் என்று பார்த்தோம். அந்த கற்பனைவாத சோசியலிஸ்டுகளே முக்கியமான நபர்களையும் பார்த்தோம். இறுதியாக அறிவியல் சார்ந்த சோசியலிசம், அதாவது பொது உடைமை, கம்யூனிசம் என்று சொல்வோம் அல்லவா, அதை தோற்றுவித்த காரல் மார்க்ஸ் மற்றும் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ் அவர்களது கருத்துக்களையும் அவர்களது நம்பிக்கைகளையும் அவர்களது சாதனைகளையும் பார்த்தோம். மாணவர்களே, தற்பொழுது இந்த பாடத்திலிருந்து உங்களிடம் சில வினாக்களை கேட்கிறேன். முதல் வினா, காரல் மார்க்சும் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸும் தங்கள் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு எது? கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு எது? இதற்கான விடை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. இரண்டாவது வினா, நெப்போலியன் போனபர்ட் இறுதியாக நாடு கடத்தப்பட்ட தீவு எது? இதற்கான விடை செயின்ட் ஹெலனா தீவு. நன்றி மாணவர்களே, மீண்டும் உங்களை அடுத்த ஒரு பாட வேளையில் சந்திக்கிறேன். நன்றி.